ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நிறைய பேர் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ கொஞ்ச காலமாக சாய் அம்மாட்ட இந்த விஷயம் நான் ஆறு மாதத்துக்கு முன்னே சொன்னேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, எனக்கு அந்த விஷயம் நல்லபடியாக நடந்தது, சாய் அம்மாவுக்கு நன்றி சொல்ல தான் கூப்பிட்டேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணாலும் அதோடைய விஷயம் என் நாலேஜுக்கு வந்துடும். ஸோ நான் தான் பூஜை நிமித்தமாகவும் அல்லது நான் வெளியில் இன்வைட் பண்ணுறதுனால அங்கே போகிறதுனால என்னால் உங்கள் காலை எடுக்க முடியல. மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீங்கள் யார் ஃபோன் பண்ணாலும் எத்தனை பேர் ஃபோன் பண்ணாலும் சொல்லிடுவாங்க என்கிட்ட, சாயமா இது மாதிரி இவங்க உங்களுக்கு நன்றி சொல்ல ஃபோன் பண்ணாங்கன்னு. திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். உங்களுக்கும் சாயப்பாவுக்குமான ஒரு பாலமாக என்றைக்கும் நான் இருப்பேன். அந்த மாதிரியாக தான் உங்களுடைய விஷயத்தை நான் சாயப்பாட்ட கொண்டு போய் சேர்க்குறேன். அப்படி தான் சாயப்பா சொல்கிற விஷயத்தையும் நான் உங்ககிட்டே கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இது எனக்கு சாயப்பா கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந் இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்கிறவங்க சொல்லுவாங்கம்மா, நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறேன். ஸோ அவங்க ரன் பண்ணுறதுக்காக அவங்க வீடியோ போடுறாங்க பாபா பற்றி. ஆனால் நீங்கள் தான் எப்படி வழிமுறை பண்ணணும், எப்படி சிம்பிளாக சாயப்பாவை கும்பிடணும், உங்களுடைய குறைகள் சொல்லுங்க கேட்டு சொல்கிறேன்னு இப்போ வரைக்கும் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் பார்த்தாலும் உங்களை நாங்கள் கூப்பிட்றதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாயப்பா எனக்கு கொடுத்த பாதையில் இப்போ வரைக்கும் நான் நல்லபடியாக பயணம் செஞ்சுட்டு வரேங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அளவுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் அன்பும் கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. சாயப்பா சொன்னார், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம சாயப்பாவை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், அப்பா அதுக்கு இணங்க நம்ம கூட எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நான் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதான் முதல் முதல்ல நான் வீடியோவை போட ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி எல்லா கண்ட்ரீஸில் இருந்தும் எல்லா இடத்துல இருந்தும் எனக்கு நீங்கள் உங்களுடைய அன்பை ஒவ்வொரு முறையும் தெரிவிச்சுட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாரம். இது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் என்னை கூப்பிட்றச்சு நான் அந்த இடத்துக்கு நான் இப்போ வர்றது வழக்கமாக வச்சுன்னு இருக்கேன். இதை இன்னும் நான் வீடியோவில் சொல்லலை. இதே போல் ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர், திருநெல்வேலி நான் போயிட்டு வந்திருக்கேன். நம்மளுடைய சாய் சொந்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய குறைகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும், என்ன நிவர்த்தி பண்ணணுங்கிறதும் நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதே நிமித்தமாகவும் எனக்கு நீங்கள் கூப்பிட்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் இன்றைக்கி நான் வந்து சேலம் கிளம்புறேன். அதாவது இந்த ரெண்டு நாள் சேலத்தில் இருப்பேன். இன்றைக்கும் நாளைக்கும் சேலத்தில் இருப்பேன். நீங்கள் சேலத்தை சேர்ந்தவங்க, அதாவது சேலம், ஆத்தூர், தம்மம்பட்டி சுற்றி இருக்க கிராமங்களில் இருக்கிறவங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க.
நான் வந்து ஒரு லிமிட்டட் பீரியட்ஸ் பர்சன்ஸ் மட்டும்தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு என்னை கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சந்திக்கிற ஒரு வாய்ப்பையும் நான் கொடுக்குறேன். பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக என்னை வந்து மீட் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். ஏன்னா என்னால் சேலத்துலேருந்து வெறு சில வெகு சிலர் தான். ஏன்னா பெங்களூர்லேருந்து வந்து பார்க்குறாங்க, மைசூர்லேருந்து வந்து பார்க்குறாங்க, நேரடியாக நம்ம சென்டருக்கு வந்து என்னை பார்க்குறாங்க. ஆனால் சில பர்சன்ஸ் வந்து அம்மா என்னால் வந்து உங்களை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கூப்பிட்டா என்னால் ஸ்பெண்ட் பண்ணி வர முடியாது சாய்ராம். இதுதான் உண்மையும் கூட. ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறச்ச சரி ஓகே நம்ம போகலாம். ஏன்னா நம்ம பார்க்க போகிறவங்க போது இவ்வளோ இவ்வளோ பர்சன்ஸ்க்கு அது உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பேர் கூப்பிட்டா நான் சொல்லி வைப்பேன், நான் வர வரேன்னு. அந்த நேரம் எனக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நான் கிளம்பிடுவேன். அதே போல் இப்போ நான் சேலத்துக்கு வரேன். இன்னும் இரண்டு நாள் மட்டுமே இருப்பேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க சேலமோ அல்லது சுற்றி இருக்க கிராமங்களில் இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக என்னை பார்க்கலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா கோயம்புத்தூர் நான் போயிருக்கிறச்ச சாயம்மா எனக்கு அது சொல்ல தெரியல, நான் மறந்துட்டேன், அதனால் லெட்டராக எழுதிட்டு வந்தேன்னு எனக்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் அவங்க என்ன வேண்டுதல் வேணும் தேவையோ அவங்களுடைய குறைகள் என்னவோ அது எனக்கு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் நேரில் வந்து சொன்னாலும் சரி, அல்லது அது போல் ஒரு சீட்டில் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து எழுதி கொடுத்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம்தான். வாங்க பார்க்கலாம். உங்களை பார்க்கறதுக்கு நான் வரேன். அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளையும் பார்க்கறதுக்கு சாயப்பாவும் வருவார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.